நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச நேற்றிரவு அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன தேரரிடம் ஆசி பெற்றதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் நீங்களும் போட்டியிட உள்ளதாக கருத்து தெரிவிக்கப்படுகிறது, அது உண்மையா?
සත්‍යතාවක් තියෙනවද?
මගෙන් එහෙම ඉල්ලීම් කරලා තියෙනවා කණ්ඩායම් විශාල සංඛ්‍යාවක්.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழுவில் உள்ள பெரும்பான்மையான உறுப்பினர்கள் என்னிடம் அவ்வாறான கோரிக்கையை விடுத்துள்ளனர்.
විශේෂයෙන්ම ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ මධ්‍යම කාරක සභාව නියෝජනය කරන මහත් බහුතරයක් දෙනා ඒ ඉල්ලීම කරලා තියෙනවා.
மதிப்புக்குரிய மகா சங்கத்தினரும் சமய தலைவர்களும் அது தொடர்பில் என்னிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ඒ වගේම අපේ ගෞරවනීය මහා සංඝරත්නයත් අන්‍ය ආගමික නායක උතුමන්ලත් ඒ ඉල්ලීමම කරලා තියෙනවා.
அது தொடர்பில் சிந்தித்து எதிர்காலத்தில் ஓரிரு வாரங்களில் தீர்மானிப்பேன்.
ඒ පිළිබඳව තවදුරටත් කල්පනා කරලා මම ඉදිරි සති කිහිපය තුළ තීන්දුවක් ගන්නයි ඉන්නේ.
எந்த கட்சியில் போட்டியிடுவீர்கள்? சுயாதீனமாகவா, பிரதான கட்சியுடன் இணைந்தா?
අද අපේ රටේ තිබෙන කිසිම දේශපාලන පක්ෂයක් පිළිබඳව ජනතාවට කිසිදු විශ්වාසයක් නැහැ.
எமது நாட்டில் உள்ள எந்தவொரு அரசியல் கட்சியின் மீதும் பொதுமக்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே அடுத்து நடைபெறவுள்ள தேர்தல் தீர்க்கமான தேர்தலாக அமையும்.
ඒක නිසා ඉදිරි මැතිවරණය බොහොම වෙනස් මැතිවරණයක්, ඒ වගේම තීරණාත්මක මැතිවරණයක්.
கட்சியை தீர்மானித்து வாக்களிக்கும் வாக்காளர்கள் எதிர்காலத்தில் இருக்க மாட்டார்கள்.
පක්ෂය බලලා ඡන්දය දෙන ඡන්දදායකයෝ ඉදිරියේදී නැහැ.
போட்டியிடும் வேட்பாளரை அறிந்ததன் பின்னரே அது தொடர்பில் மக்கள் தீர்மானிப்பார்கள்.
ඉදිරිපත් වෙන පුද්ගලයා අනුව තමයි ඡන්දය දීමට ජනතාව කල්පනා කරන්නේ.
நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லையாயின் யாருக்கு ஆதரவளிக்க உள்ளீர்கள்?
ඉදිරියේදී වෙනත් කෙනෙකුට
எதிர்காலத்தில் வேறு ஒருவருக்கு ஆதரவு வழங்குவதாயின் அதனை கவனமாக சிந்தித்தே தீர்மானிக்க வேண்டும்.
කල්පනා කරලා ගන්න
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி போட்டியிடுவாரா?
ඉල්ලනවා කියනවා. එතකොට එතුමාගේ ක්‍රියාකලාප හොඳයි කියලා හිතනවද රටට? ඔබතුමා කොයි ආකාරයෙන්ද?
මේ රට වැටිලා තිබුණ තැනින් ගොඩ ගන්න, ඒ වගේම මේ රට බාර ගන්න වෙන කිසිම කෙනෙක් ඉදිරිපත් නොවෙච්ච අවස්ථාව.
நாட்டை பொறுப்பேற்பதற்கு எவரும் முன்வராத போது அந்த பொறுப்பை ஏற்று 2.5 வருடங்கள் என்ற குறுகிய கால பகுதிக்குள் நாட்டை வளமை நிலைக்கு அவர் கொண்டு வந்துள்ளார்.
එතුමාත් එක්ක අපි එකතු වෙලා සාමූහිකව ලොකු ප්‍රයත්නයක් දරපු නිසා මේ රටේ තියා ලෝකෙ කිසි කෙනෙක් බලාපොරොත්තු නොවුණු විදියට මේ අවුරුදු දෙකකටත් අඩු කාලයක් තුළ අපි රට සාමාන්‍ය තත්ත්වයට හැරෙව්වා.
அன்று இதனை நாம் மாத்திரமல்ல, சர்வதேச நாடுகளும் எதிர்பார்க்கவில்லை. எனவே இந்த செயற்பாட்டுக்கு அனைவரும் மதிப்பளிக்க வேண்டும். கடும் பிரயத்தனங்களுக்கு மத்தியிலே நாம் அரசாங்கமாக இதனை செய்கின்றோம்.
ඉතින් මේක එතුමාගේ නායකත්වයට ගෞරව කරන්න ඕන.
நாட்டு மக்கள் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்தனர். அந்த மாற்றம் இன்று ஏற்பட்டுள்ளது.
ඒ වගේම මේ කැබිනට් එකේ සමාජිකයෝ විදියට අපි ලොකු ප්‍රයත්නයක් දරලා තමයි මේ කටයුත්ත කරේ.
அதுவே தற்போதைய நாட்டின் நிலைமையாகும்.
ජනතාව බලාපොරොත්තු වුණ වෙනසේ පදනම දැන් දාලා තියෙනවා. ක්‍රියාත්මක කිරීමේ තුලින් ඒ වෙනස සාක්ෂාත් කරගන්න දැන් හැකියාව ලැබෙනවා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை ஜனாதிபதியாக்குவதற்கான வாய்ப்பை தற்போதைய ஜனாதிபதிக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. எனினும் ஜனாதிபதி தேர்தல் பொது வேட்பாளர் தொடர்பில் அவர்களது கட்சிக்குள் தற்போது நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
දැන් රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ගේන්න හුඟක් මහන්සි වෙච්ච අයනේ, කටයුතු කරපු අයනේ.
ஆம், ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்குவதற்கு அவர்கள் ஆதரவளித்திருந்தனர்.
අපි ඒ වෙලාවේ රටේ තිබුණු තත්ත්වය උඩ මේ රටේ ජනතාවට සහනයක් ලබා දීම සඳහා ගත හැකිව තිබුණු හොඳම තීන්දුව තමයි ඒක.
இதனால் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான சூழல் ஏற்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் போட்டியிடுவதற்கு தயாராக உள்ள வேட்பாளர்களை வரவேற்பதற்கு நாட்டு மக்கள் தயாராக இல்லை.
හැබැයි වර්තමානයේ තත්ත්වය වෙනකොට රටේ තියෙන වෙනත් දේශපාලන වාතාවරණයක්.
உண்மையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு இன்று ஒரு வேட்பாளரை அடையாளம் காண முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ඒ නිසා ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ පිළිගන්න පොදු ජන තත්ත්වයට දුර්වල වෙලා තියෙනවා. ඒක තමයි මේ රටේ තියෙන යථාර්ථය.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுத்ததா? இந்த கேள்விக்கு சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் திலங்க சுமதிபால பதிலளித்தார்.
නෑ, තාම
අදහසක් නෑ. එහෙම කතා
இல்லை, இன்னும் அப்படி ஒரு யோசனை வரவில்லை, அப்படி பேசப்படவில்லை. விஜயதாச ராஜபக்சவும் அரசாங்கத்தில் இருக்கிறார். இரட்டை வேடம் எம்மிடம் இல்லை. அவ்வாறு கலந்துரையாட எதிர்பார்ப்பதும் இல்லை. இன்னும் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படவில்லை அல்லவா?
මැතිවරණයක් කාශයට පත් කරලා නෑනේ.
මේ ප්‍රාදේශීය ඡන්ද සභා ඡන්දේ තියන්නේ නැතුව හැංගිලා ඉන්න ආණ්ඩුවක්
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் ஒளிந்து கொண்டிருக்கும் அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலை நடத்துமா? ரணில் விக்ரமசிங்க எப்போதும் தேர்தலை கண்டு ஓடிய ஒருவர். இம்முறையும் அதற்கே முயற்சிக்கிறார். அத்துடன் கட்சிகளை இரண்டாக பிளவுபடுத்தி எதிர்க்கட்சியை வலுவிழக்க செய்ய போகின்றார். இதனை நிறுத்திக் கொள்ளுமாறு நாம் கூறுகின்றோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தொடர்பில் தடை உத்தரவுகளை பெற்றுக்கொண்ட போதிலும் இந்த கட்சியின் அரசியல் செயற்பாடுகள் இத்தோடு நின்றுவிடாது என்பதை கூறுகின்றோம். இன்று கூட்டமைப்பு என்ற வகையில் எமது கதவு திறக்கப்பட்டுள்ளது. எனவே அரசாங்கத்தை வீழ்ச்சும் முயற்சிகளை நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம்.
මේ ආණ්ඩුව පළවා හරින ගමන අපි ඉස්සරහට කරගෙන යනවා.